வணக்கத்துடன் பிரிட்டன் வெளி விவகாரத்துறை அமைச்சகத்தின் சார்பில் வெளியிடப்பட்டிருந்த சில தகவல்கள் இலங்கை ஆட்சியாளர்களை மிக கோபமடைய செய்திருக்கிறது. குறிப்பாக மகிந்த ராஜபக்சே அவர்கள் கருணா அவர்களுக்கு ஆதரவாக இன்று அவர் அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய விடயம் கூட சற்று உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கின்றது. மூன்று இராணுவ தளபதிகள் மீது பிரிட்டன் அரசாங்கம் தடை விதித்திருக்கிறது என்கின்ற விடயம் இலங்கையை அரசியல் ரீதியாக மிகப்பெரிய அழுத்தத்திற்குள் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு விடயம் என்று கணக்கிடலாம். அந்த விடயத்திற்கு ஆதரவான களத்தில் முதன்மை கொடுப்பதற்கு மகிந்த ராஜபக்சே எழு அதற்கான களங்களை உருவாக்கி இருந்தால் அது பாராட்டுக்குரியது. ஆனால் மகிந்த ராஜபக்சே அவர்கள் கருணா அவர்களை முன்னிலைப்படுத்தி அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் கருணா அவர்களுக்கு ஒரு முன்னிலை கொடுத்து அது சார்ந்த கருத்துகளுக்கு ஒரு வலுவான தளத்தை உருவாக்கி இருக்கிறார் என்றால், ராஜபக்சே அவர்கள் சார்பில் நடத்தப்பட்ட அந்த இறுதி போரில் ராஜபக்சேவிற்கு வலதுகரமாக கருணா அவர்கள் இருந்திருக்கிறார் என்பதை இப்பொழுது ராஜபக்சேவே உறுதி செய்கிறார் என்பதாகத்தான் கணிக்க முடிகிறது. பிரித்தானிய அரசாங்கத்தின் அதிரடியும் ஆட்டம் கண்டு நிற்கக்கூடிய இலங்கையும் மீண்டும் தமிழர்களுக்கு எதிரான ஒரு விடயத்தை கையில் எடுக்கக்கூடிய வேகத்தில் அவர்கள் பயணிப்பதும் இன்றைய அரசியல் களத்தை குறித்து நாம் அறிய வேண்டிய செய்திகளாக இருக்கின்றது. இந்த செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு முன்பாக எங்களுடைய இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய அனைத்து காணொலிகளும் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். பிரிட்டன் அமைச்சரகத்தின் வெளி விவகாரத்துறை அமைச்சகத்தின் சார்பில் வெளியிடப்பட்டிருந்த ஒரு கருத்தியலை மையப்படுத்திய தகவல்களை நான் நேற்று எடுத்து வைத்தேன். அதிலே பல விடயங்களை குறித்து நான் பேசியிருந்தேன். எதற்காக பிரிட்டன் அரசாங்கம் இந்த தடையை கொண்டு வந்திருக்கின்றது, இந்த தடையில் கருணாமான் அவர்களுடைய பெயர் எதற்காக நியமிக்க அதை அதிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது போன்ற பல விடயங்களை குறித்த செய்திகளை நாம் நேற்று பேசியிருந்தோம். இன்று அந்த பிரிட்டன் அரசாங்கம் விதித்திருக்கக்கூடிய அந்த தடைக்கு எதிராக பலர் கருத்துக்களை பதிவிடத் தொடங்கியிருக்கின்றார்கள். பலர் கருத்துக்களை பதிவிடக்கூடிய அந்த களத்திலே இலங்கை அரசாங்கம் ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கின்றது. இலங்கை அரசாங்கம் பதிவிட்டிருக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், நாங்கள் எங்களுடைய உள்நாட்டுக்குள் வைத்து நாங்கள் விசாரணை நடத்துவதற்கான களங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். ஆனால் தற்பொழுது உள்ள சூழலில் புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய ஒரு சிலர் கொடுத்திருக்கக்கூடிய அழுத்தத்தின் அடிப்படையில் இதுபோன்ற ஒரு விடயத்தை கையில் எடுத்துக்கொண்டு பிரித்தானிய அரசாங்கம் தடை என்கின்ற ஒரு கருத்தியலுக்குள் சென்று விட்டது. இது வருத்தப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்று இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் இந்த தகவல் சொல்லப்படுகிறது. அப்படி என்றால் தமிழர்களுக்கான விடிவு, தமிழர்களுடைய வாழ்வியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்கான களம், இவைகளையெல்லாம் கட்டி அமைப்பதற்கான ஒரு விடயத்தை கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கான ஒரு சூழலோடு முன்னேறி கொண்டிருக்கிறது எங்களுடைய அரசாங்கம் என்று வாய்கிழிய பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இலங்கை ஆட்சியாளர்கள் முன்பு யார் யார் ஆட்சி பீடத்திலிருந்து இந்த விடயங்களை குறித்த செய்திகளுக்கு இதுபோன்ற பதில்களை கொடுத்தார்களோ அதே பதில்கள் இப்பொழுதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை வைத்து பார்க்கின்ற பொழுது இலங்கை ஆட்சியாளர்களுடைய உடல்கள் மாறிக்கொண்டு இருந்தாலும் அவர்களுடைய சட்டைகள் ஒரே வண்ணத்தில்தான் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. அதன் பின்பு மகிந்த ராஜபக்சே அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை, சரத் பொன்சேகா அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அறிக்கை, இவைகள் சார்ந்த பல விடயங்களை குறித்தும் நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. மகிந்த ராஜபக்சே வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், இந்த போரை நடத்தியது நான் தான், கட்டளை தளபதியாக இருந்து இந்த போரை முன்னின்று நடத்தியது நான், இந்த மூன்று இராணுவ தளபதிகளும் இதில் பிரதானமான ஒரு களத்தை எடுத்தார்களா என்றால் அது இல்லை என்றுதான் சொல்ல முடியும். இதற்கு முழு பொறுப்பும் என்னை சார்ந்தது என்று மகிந்த ராஜபக்சே குறிப்பிட்டிருக்கின்றார். அதன் பின்பு அவர் கருணாமானை மையப்படுத்திய கருத்துகளுக்கு வந்துவிடுகின்றார். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அல்லது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பல நாடுகள் இயக்கத்தை மையப்படுத்தி ஒரு தவறான கருத்தை பதிவிட்டது. அப்படி தவறான கருத்தை பதிவிட்ட ஒரு இயக்கத்தின் செயல்பாடுகளை நான் நிறுத்தி வைப்பதற்காக போரை அறிவித்தேன் என்றால் என்னுடைய செயல்பாடுகள் நியாயமான ஒன்றுதானே என்று மகிந்த ராஜபக்சே கேட்டிருக்கின்றார். அதுபோல விடுதலை அந்த இயக்கத்தில் இருந்து வெளியேறி தனியாக ஜனநாயக ரீதியான ஒரு அமைப்பாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கக்கூடிய கருணா அவர்கள் ரா அதாவது இலங்கை அரசோடு இணைந்து அவர் பயணித்த அந்த காலங்கள், அவர் மக்களுக்காக எங்களோடு இணைந்து நின்ற அந்த நேரங்கள், இவைகளை குறித்த செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு பிரித்தானிய அரசாங்கம் தவறிவிட்டது. இந்த இயக்கத்தில் இருந்தவர்கள் ஒரு சிலர் கொடுத்த தகவலை உள்வாங்கிக் கொண்டு கருணா அவர்கள் மீது ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்கிறது பிரித்தானிய அரசாங்கம் என்று மகிந்த ராஜபக்சே குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் கருணா என்கின்ற அந்த இயக்கத்திலிருந்து பிரிந்து சென்ற அந்த தளபதி அவர் இலங்கை இராணுவத்திற்கு மிக அனுசரணையாக பயணித்திருக்கிறார் என்கின்ற விடயத்தை மிக தெளிவாக இப்பொழுது மகிந்த ராஜபக்சே எடுத்து வைத்திருக்கின்றார். இந்த பிரித்தானியா எழுப்பி இருக்கக்கூடிய தடை பல அதிர்வலைகளை ஏற்படுத்துமா என்றால் அது எதிர்வினைகளையும் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. தற்பொழுது இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய செல்வா அவர்கள், அவரை குறித்து இப்பொழுது சில செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. காரணம், பிரிட்டானிய அரசாங்கம் அவருக்கு தடை விதிக்கிறது, வெளிநாடுகள் அவர்களுக்கு நெருக்கடியை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆட்சியாளர்களோ அல்லது முன்பு ஆட்சியில் இருந்தவர்களோ இதை குறித்து பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. எனவே நம் மக்களுக்காக களத்தில் நின்ற அந்த இராணுவ தளபதியை நாம் அங்கீகரிக்க வேண்டும் என்கின்ற மனநிலை மக்கள் மத்தியிலே திணிக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இது எதனை அடிப்படையாக கொண்டது என்கின்ற கேள்வியை வைத்து பார்க்கின்ற பொழுது, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அந்த இராணுவ தளபதி தேர்தலில் நின்று மாகாண முதல்வராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறார் என்றும், அதற்கு இந்த பிரித்தான் விதித்த தடை தனக்கு ஒரு நல்ல ஒரு விடயமாக அவர் எடுத்துக்கொண்டு அதனை முன்னிலைப்படுத்தி தன்னுடைய அரசியலுக்கான களத்தை கட்டி அமைக்க ஆரம்பித்து கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்திகள் வருகின்றன. தற்பொழுது உள்ள சூழலை வைத்து பார்க்கின்ற பொழுது இலங்கையில் பல விடயங்கள் தமிழர்களுக்கு எதிராக நடைபெற்றது என்கின்ற அந்த கருத்தியல் அல்லது அந்த உண்மை நிலை இப்பொழுது புரிய தொடங்கி இருக்கின்றது பல நாடுகளுக்கு. பல நாடுகள் இப்பொழுது இலங்கையின் மீது அழுத்தம் கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. அதன் முதல் வெளிப்பாடுதான் பிரித்தானியா எடுத்திருக்கக்கூடிய தடை என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் இந்த தடைக்கு எதிராக இலங்கை ஆட்சியாளர்கள் பேச ஆரம்பித்து விட்டால் கூட இந்த தடை அந்த நான்கு பேரையும் சிந்திக்க வைத்திருக்கிறது என்பது மட்டும் மறுப்பதற்கு இல்லாத உண்மை. நன்றியுடன் இன்பா.